I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir லயனா, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து உங்கள் ஆதரவை வழங்கி வருவதற்கு எமது நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். அறுபது அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
உக்ரைனின் எரிசக்தி துறைகளை முப்பது நாட்களுக்கு தாக்கக்கூடாது என்று புத்தின் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடனான உரையாடலுக்கு பின்னர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த உத்தரவு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் பதினெட்டு அன்று பிறப்பிக்கப்பட்டது.
டொனால்ட் ட்ரம்ப், விளாடிமிர் புட்டின் இருவரும் தங்கள் தொலைபேசி உரையாடலின் முடிவில் உக்ரைனின் எரிசக்தி துறைகளை தாக்குவதை நிறுத்துவதாக ஒப்புக்கொண்டனர். இருவருக்கும் இடையிலான உரையாடல் சுமார் இரண்டு மணி நேரம் நீடித்தது. மோதலை தீர்க்கும் பேச்சுவார்த்தைகள் மத்திய கிழக்கில் உடனடியாக தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு வழங்கப்படும் மேற்கத்திய உதவியை நிறுத்த வேண்டும் என்று மாஸ்கோ கோரிக்கை முன்வைத்துள்ளது. உக்ரைனியர்கள் அமைதி பேச்சுவார்த்தைகளில் இருக்க வேண்டும் என்பதை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். மார்ச் பத்தொன்பதில் முன்னூற்று ஐம்பது கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது. எந்த நிபந்தனையும் இல்லாமல் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள ரஷ்யாவை உக்ரைன் வலியுறுத்தியுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பிரான்சின் பாதுகாப்பு செலவுகளை அதிகரிப்பதற்கான திட்டத்தை விவாதித்து வருகின்றார். இதன் மூலம் பிரான்சின் பொருளாதார உற்பத்தியில் இரண்டு புள்ளி ஒரு வீதத்தில் இருந்து ஐந்து வீதம் வரை இது அதிகரிக்க இருக்கிறது. இந்த அதிகரிப்பு பிரான்சின் பாதுகாப்பையும் பாதுகாப்பு அமைப்புகளையும் வலுப்படுத்துவதற்காக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை ஐரோப்பாவின் பாதுகாப்பு நிலைமைகளை மேம்படுத்துவதற்காகவும் உள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் பிரான்சின் பாதுகாப்பு திட்டங்களுக்கு நிதியளிக்க ஒரு சேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கும் எமனுவல் மேக்ரோ தயாராக உள்ளார். இது பிரான்சின் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவதற்கும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. France அரசு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உயிர் வாழ்வு கையேடு ஒன்றை அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த இருபது பக்க கையேடு ஆயுதப்போர், உடல்நல குழப்பம், இயற்கை பேரழிவு போன்ற நெருங்கிய அச்சுறுத்தல்களுக்கு எவ்வாறு மக்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பது குறித்த வழிகாட்டுதல்களை கொண்டிருக்கும். இது கோடை காலத்திற்கு முன்னர் அனுப்பப்படும் என பிரெஞ்சு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த கையேடு மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, தன்னையும் சுற்றியுள்ளவர்களையும் எவ்வாறு பாதுகாக்கலாம் என்பது குறித்த அறிவுரைகள். இரண்டு, அச்சுறுத்தல் நெருங்கியிருக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்த வழிகாட்டுதல்கள், அவசர எண்கள், வானொலி அலைவரிசைகள், அணு அச்சுறுத்தல் இருக்கும் பொழுது கதவுகளையும் ஜன்னல்களையும் மூடிவிட நினைவூட்டல்கள். மூன்றாவது, சமூகத்தை பாதுகாக்க எவ்வாறு ஈடுபடலாம் என்பது. இது குறித்த விவரங்களில் இராணுவ ரிசர்வ் பிரிவுகள் அல்லது தீயணைப்பு குழுக்களில் சேர்வது எவ்வாறு என்பது பற்றிய குறிப்பு விவரங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இது மாத்திரமல்லாமல் ஓர் உயிர் வாழ்வு பெட்டி ஒன்றை அமைக்குமாறும் பரிந்துரைக்கப்படுகிறது. இதில் குறைந்தபட்சம் ஆறு லிட்டர் தண்ணீர், பன்னிரண்டு உணவு பண்டங்கள், மின்கலங்கள், ஒளிவிளக்கு, பரிசெட்டாமோல், உப்பு நீர் போன்ற அடிப்படை மருத்துவ பொருட்கள் இருக்க வேண்டும். இந்த கையேட்டில் இவை பற்றிய விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
மக்களின் எதிர்ப்பு திறனை உறுதி செய்வதும் இதனுடைய பொறுப்பாக இருக்கிறது. இயற்கை தொழில்நுட்பம், சைபர் அல்லது பாதுகாப்பு சார்ந்தவையாக இவை இருக்கலாம். இந்த அச்சுறுத்தல்களில் இருந்து மக்களை பாதுகாப்பதற்காக இந்த நடவடிக்கை என கூறப்படுகின்றது. பிரதமர் அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் இதனை வெளியிட்டிருக்கின்றார். இதனை அடுத்து குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ France ரஃபல் போர் விமானங்களுக்கான ஓர்டர்களை முடிக்கவும் அதிகரிக்கவும் திட்டமிட்டிருப்பதாக அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் நாட்டின் வான்படையை வலுப்படுத்தி போரை தவிர்க்க விரும்பினால் தயாராக இருக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். இந்த மாத தொடக்கத்தில் மேக்ரோ பிரான்சும் ஐரோப்பாவும் ரஷ்ய அச்சுறுத்தலை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்றும் அமெரிக்கா ஐரோப்பாவில் இருந்து விலகிக் கொள்ள வாய்ப்புள்ளது என்றும் எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா எங்களுடன் இருக்கும் என்று நம்பலாம், ஆனால் அவர்கள் இல்லை என்றால் நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று அவர் தனது தேசிய உரையில் குறிப்பிட்டிருந்தார். ரஷ்யா இந்த நேரத்திலும் வருங்காலத்திலும் பிரான்சுக்கும் ஐரோப்பாவுக்கும் ஓர் அச்சுறுத்தலாக மாறிவிட்டது என்று மேக்ரோ விளக்கியுள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ France ரஃபேல் போர் விமானங்களுக்கான ஓர்டர்களை அதிகரிக்கவும் முடுக்கிவிடவும் உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பானது ஐரோப்பா தன்னை ரஷ்யாவுக்கு எதிராக மீண்டும் ஆயுதமயப்படுத்திக் கொள்ளும் ஒரு பெரிய சூழலுக்கு வந்துள்ளது. மேலும் அவர் நாட்டின் ஒரு முக்கிய விமான தளத்தில் புதிய அணு ஏவுகணை தொழில்நுட்பத்துடன் மேம்படுத்தலையும் அறிவித்துள்ளார். இந்த முயற்சிகள் பிரான்சின் அணு தடுப்பு திறனை வலுப்படுத்துவதற்காகவும் ஐரோப்பிய பாதுகாப்பு அமைப்பை பலப்படுத்துவதற்காகவும் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த அறிவிப்புகள் பிரான்சின் பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்கவும் நாட்டின் பாதுகாப்பு திறனை வலுப்படுத்தவும் இலக்காக கொண்டுள்ளன. மேலும் இது ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்க வேண்டிய அழுத்தத்தில் இருப்பதை சுட்டிக்காட்டும் ஒரு பகுதியாகும். எமனுவல் மேக்ரோ நாடு மற்றும் கண்டத்தை பாதுகாப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். Paris இல் உள்ள கலாசார மையமான கெய்தே லிரிக்கை ஆக்கிரமித்திருந்த குடியேற்றவாசிகளான இளைஞர்கள் போலீசாரால் அரங்கை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அரங்கின் முன் அமைக்கப்பட்டிருந்த தடைகள் யாவும் போலீசாரால் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. கலாசார மையத்துக்குள் நுழைந்த போலீசார் அங்கிருந்தவர்களை பலத்த சிரமங்களுக்கு மத்தியில் வெளியேற்றியுள்ளனர். கெய்தே லிரிக்கில் இருந்து குடியேற்றவாசிகளை வெளியேற்ற கலாசார அமைச்சர் ரசிதா டாத்தி நடவடிக்கை மேற்கொண்டார். Paris நகர முதல்வர் ஆன் இடல்கோவை காவல்துறை ஆணையருக்கு உடனடியாக வெளியேற்ற அனுமதி அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்தே திங்கட்கிழமை இரவு வெளியேற்றும் உத்தரவு அறிவிக்கப்பட்டது. அது சில மணி நேரத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. Paris கெய்தே லிரிக் கலாசார மையத்தை மூன்று மாத காலமாக குடியேற்றவாத இளைஞர்கள் ஆக்கிரமித்திருந்தனர். இவர்கள் அனைவரையும் மார்ச் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை காலை போலீசார் வெளியேற்றியுள்ளனர். காலை ஆறு மணி முதல் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இடதுசாரி நாடாளுமன்ற உறுப்பினர் டேனியல் சிமோனே இது ஒரு மிகவும் வன்முறையான நடவடிக்கை என்று கூறியுள்ளார். இங்கே தங்கியிருந்த நானூற்று ஐம்பது வரையான இளைஞர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள்.
பிரான்சில் ஓய்வு பெறும் வயது தொடர்பான கான்கிளாஃப் பேச்சுவார்த்தை அரசாங்கத்திற்கும் தொழிற்சங்கங்களுக்கும் இடையில் முறுகலை தோற்றுவித்துள்ளது. ஓய்வு பெறும் வயதை அறுபத்தி ரெண்டுக்கு திருப்புவதை பைரு அரசாங்கம் நிராகரித்ததால் தொழிலாளர் சங்கங்களும் இடதுசாரிகளும் கோபமடைந்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் மிகவும் சர்ச்சைக்குரிய ஓய்வு பெறும் சீர்திருத்தத்தை மறுபரிசீலனை செய்ய தொழிலாளர் சங்கங்களுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் பொறுப்பு வழங்கிய பிரதமர் பைரோ மார்ச் பதினாறு அன்று France ஆந்தரில் புதிய சட்டத்தில் அறுபத்தி நான்கு வயதுக்கு மாறாக அறுபத்தி ரெண்டு வயதில் ஓய்வு பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்று கூறியுள்ளார். பிரான்சுவா பைரோ ஓய்வு பெறும் வயது கோரிக்கையை எந்த தடைகளும் இல்லாமல் விவாதிக்க வாக்களித்திருந்தார். குறிப்பாக அறுபத்தி நான்கு வயதுக்கு ஓய்வு பெறும் வயதை பின்னோக்கி நகர்த்துவது பற்றியும் சிஜேதே, சிஎஃப்டே மற்றும் தொழில் அதிபர்களுடன் ஒப்பந்தம் கண்டுபிடிக்க மே மாத இறுதி வரை பொறுப்பான தொழிலாளர் சங்கங்களின் முக்கிய கோரிக்கைகளில் அறுபத்தி ரெண்டு வயதுக்கு திரும்புவதும் ஒன்றாகும் என கூறியிருந்தார். இந்த முக்கிய கோரிக்கை நிரந்தரமாக நிராகரிக்கப்பட்டு விட்டதா? பொருளாதார அமைச்சர் எரிக் லொம்பா ஞாயிற்றுக்கிழமை அன்று இது சமூக பங்காளிகளின் முடிவில் தங்கியுள்ளது என்று கூறினார். அதே நேரத்தில் அறுபத்தி நான்கு வயதுக்கு பதிலாக அறுபத்தி மூன்று வயதில் ஓய்வு பெறுவதற்கான வாய்ப்பை பற்றி வினவப்பட்டது. பிரான்சுவா பைரு வயது மட்டுமே பேச்சுவார்த்தைகளின் ஒரே அச்சுறுத்தல் அல்ல என்று கூறி அந்த விவகாரத்தை தவிர்த்தார். பிரதமர் தனது நிலைப்பாட்டை நியாயப்படுத்திய பொழுது இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டில் ஓய்வூதிய அமைப்பின் பற்றாக்குறை பதினைந்து பில்லியன் யூரோவுக்கு அதிகமாக இருக்கும் என்று கணக்காய்வு நிறுவனம் கூறியதை மேற்கோள் காட்டியுள்ளார்.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
பிரான்சுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையே ராஜதந்திர முறுகல் நிலை முற்றியுள்ளதை அடுத்து அந்த நாட்டவர்களுக்கு வழங்கப்படும் விசாக்களை ரத்து செய்ய France உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் உத்தரவிட்டுள்ளார். பிரான்சுக்குள் அகதிகளாக நுழைந்திருக்கும் அகதிகளுக்கும் விசாக்கள் பெற்று வருகின்றவர்களுக்கும் பிரான்சுக்கான விசாக்கள் வழங்குவதை நிறுத்த உள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். அல்ஜீரியாவில் உள்ள பிரெஞ்சு தூதரகத்தை மூடிவிட்டு தூதரை நாட்டுக்கு திருப்பி அழைக்கப்பட இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மார்ச் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்று உரையாற்றிய வேளையிலேயே France உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் இந்த விடயங்களை அறிவித்துள்ளார். பிரான்சில் முக்கிய அரசியல் முடிவுகளுக்கு வழிவகுக்கும் ஒரு சட்ட விவகாரம் நடைபெற்று வருகின்றது. மயோட்டில் உள்ள ஓர் உள்ளூர் அரசியல்வாதியின் தேர்தல் தடை தொடர்பான விவகாரம் பிரான்சின் அரசியல் சூழ்நிலையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவை எதிர்பார்க்கிறது. இந்த விவகாரம் மரின் லுபென் தலைமையிலான தேசிய கூட்டணி கட்சிக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கின்றது. மரின் லுபென் தற்பொழுது ஐரோப்பிய நாடாளுமன்ற உதவியாளர்கள் விவகாரத்தில் சிக்கியிருக்கிறார். இவருக்கு தேர்தல் தடை விதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முடிவு இவரது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தல் பிரசாரத்திற்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த விவகாரம் அரசியலமைப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. இந்த நீதிமன்றம் ஓர் அரசியல்வாதியின் முதல் நிலை தீர்ப்பிலேயே தேர்தல் தடை விதிக்க முடியுமா என்பதை தீர்மானிக்க வேண்டியுள்ளது. இந்த முடிவு மரின் லுபென்னின் அரசியல் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த முடிவு மார்ச் முப்பத்தொன்று அன்று வெளியிடப்படும். இது மரின் லுபென்னின் அரசியல் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமையக்கூடும். இந்த முடிவு அவருக்கு எதிர்மறையாக அமைந்தால் அவரது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தல் பிரச்சாரம் பெரும் தாக்கத்தை எதிர்கொள்ளக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.